பொகவந்தலா சவப்பெட்டி ஊர்வலம். நேற்றைய தினம் பொகவந்தலா நகரத்தின் தெருக்கள் சாதாரண நகர பெயருடன் மட்டுமல்லாமல் ஒரு உயிர் துடிக்கும் போராட்ட மேடையாக மாறியிருந்தது.
ஒருத்தன் கூட எஸ்டேட்டுக்கு ஓட்டு கேட்டு வந்துட வேணா தோட்டத்துக்கு. அவங்க எல்லாரும் அவங்க இருக்கிற கட்சியே நாசமா போகணும் முன்னாடி.
பெருந்தோட்ட தொழிலாளர்களின் சம்பள உயர்வுக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்ட வழக்கு அவர்களின் பொறுமையை முறித்தது. மக்கள் சொற்களால் அல்லாமல் செயலால் பேச ஆரம்பித்தனர்.
மக்களுக்காக வேண்டி சம்பள உயர்வு வந்து இருநூறு ரூபா திரைசதியில ஒதுக்கி கொடுத்த சம்பளத்துக்கு இந்த எதிர்கட்சியில செய்யற சதி திட்டத்துக்கு நாங்க மலையக தொழிலாளியாக சொல்றோம். ஒருத்தன் கூட எஸ்டேட்டுக்கு ஓட்டு கேட்டு வந்துட வேணா தோட்டத்துக்கு. அவங்க எல்லாரும் அவங்க இருக்கிற கட்சியே நாசமா போகணும் முன்னாடி. இந்த மூணு மூணு தலைமுறையாக எங்களுக்கு எந்த ஒரு இதுலயும் ஒன்றும் எங்களுக்கு செய்ய செய்யல. இந்த இந்த புதுசு புதுசா வந்த அரசாங்கம் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களால எங்களுக்கு இந்த சம்பளம் இந்த இருநூறு ரூபா கூட்டி ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் சம்பளம் கொடுத்ததுக்கு அவருக்கு நாங்க நன்றி சொல்றதோட இந்த இதை இல்லாம அனைத்து எதிர்கட்சிகளுக்கும் நாங்க சரியான கண்டனம் தெரிவிக்கிறோம்.
கூப்பிடுறாங்க, அதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க எதிர்கட்சிக்காரங்க. இன்னும் நாங்க யாருமே எலெக்ஷன் ஓட்டு நீங்க வந்துடுறாங்க, நாங்க கொடுக்கவும் மாட்டோம். நாங்க இவ்வளவு நாள் ஏமாந்துட்டோம், இனிமே ஏமாற மாட்டோம், இனிமே எங்களை ஏமாத்தாதீங்க.
இதில் முக்கிய விடயம் என்னவென்றால் சவப்பெட்டியை ஏந்தி உருவ பொம்மை எரித்தல். ஒரு பொம்மை எரிப்பது வெறும் எதிர்ப்பு அல்ல, அது தொழிலாளர்களின் மனச் செல்வாக்கையும் ஒற்றுமையின் தீப்பொறியையும் வெளிப்படுத்தியிருந்தது. சவப்பெட்டி பொகவந்தலா போலீஸ் நிலையம் முன்னிருந்து செல்வகந்த சந்தி வரை நகர்ந்தது. ஒவ்வொரு அடியிலும் போராட்டத்தின் குரல் நகரத்தை வெட்டி பயணித்தது. நிஸாம் காரியப்பர், நாமல், சஜித், ரணில் போன்ற அரசியல் முகங்களின் உருவங்கள் தாங்கப்பட்ட ஸ்லோகங்கள் காற்றில் அலைபாயும் பதாதைகள் போல் நகரின் ஒவ்வொரு பிராந்தியத்திலும் கண்ணோட்டத்தை பிடித்தன. ஒவ்வொரு உருவமும் ஒரு கதை, ஒவ்வொரு ஸ்லோகம் ஒரு வலியுறுத்தல் மக்கள் மனதில் ஒரு திடீர் தாக்கத்தை ஏற்படுத்தியிருந்தது. வர்த்தகர்களும் தங்களுடைய ஆதரவை வெளிப்படுத்தியிருந்தனர். கடைகளை தற்காலிகமாக மூடி அவர்கள் போராட்டத்திற்கு அமைதியான ஆனால் சக்தி வாய்ந்த ஆதரவை வழங்கியிருந்தனர். அந்த நாள் பொகவந்தலா ஒரு நகரமாக இல்லாமல் ஒரு உயிருடன் துடிக்கும் இதயமாக மாறியிருந்தது.
பசி பசிக்கு எதிராக பசிக்காக வழங்கப்பட்ட இந்த சம்பளத்தை வழங்கக்கூடாது என்று கூறி ஒரு வழக்கு தாக்கலை செய்துள்ளார்கள். இது சாதாரண சட்ட விடயம் அல்ல. பசிக்கு எதிரான ஒரு யுத்தம். எங்களுடைய மலையக சமூகத்தை இன்னுமாக அடிமையாக வைத்திருப்பதற்கு இவர்கள் போடுகின்ற ஒரு சூழ்ச்சி வலையே. அவருடைய எங்களுடைய அதாவது இது ஒரு சாதாரண ஒரு நியாயம். இந்த நியாயத்தை கூட வழங்கப்பட முடியாத அளவுக்கு இவர்கள் செய்கின்ற செயற்பாடு முழு மனித குலத்துக்கும் ஒரு மனிதாபிமானத்துக்கு ஒரு இழிவை தருகிறது. ஆகவே மனி மனசாட்சி உள்ள மனிதர்கள் அனைவரும் இந்த மக்களுக்காக எங்களுடைய குரலை உயர்த்த வேண்டிய கட்டாய நிலையிலே நாங்கள் இருக்கிறோம். இந்த சம்பளம் நியாயமான சம்பளம் இவர்களுடைய உரிமை. இதை பெற்றுக் கொடுக்காமல் இருப்பது இது பெரும் அநீதி.
தெருக்கள் போராட்டக் குரலில் முழங்கின. தீயில் எரியும் உருவ பொம்மை நியாயத்தின் அடையாளமாக விளங்கியது. நேற்றைய நாள் பொகவந்தலாவை ஒரு சமூக துடிப்பின் மேடையாக, ஒற்றுமை மற்றும் கோபத்தின் புயலோடு நகரத்தை உருவாக்கியிருந்தது. தொழிலாளர்களின் நெஞ்சில் தீ, உருவ பொம்மையின் எரிப்பு, வர்த்தகர்களின் ஆதரவு அனைத்தும் ஒன்று சேர்ந்து நகரின் பாரம்பரிய அமைதியை போராட்டத்தின் பெரும் வெள்ளமாக மாற்றியிருந்ததை காணலாம்.